Kavikuyil channel கவிதைக்காக மட்டும் இல்லைங்க, கவிதையோடு சேர்த்து ஒரு தகவலையும் கொண்டு சேர்ப்பதுதான் எங்கள் நோக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
குரு, இங்க வாங்க. எப்ப பார்த்தாலும் இந்த கிரிக்கெட்டு பேட்டு பால்னு தூக்கிக்கிட்டு விளையாண்டுக்கிட்டே இருக்கிறது. வந்து ஹோம்ஒர்க் பண்ணுங்க வாங்க.
அம்மா, எனக்கு தான் கிரிக்கெட்னா ரொம்ப பிடிக்கும்னு உங்களுக்கே தெரியும்ல, கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு வரனேம்மா.
தங்கம், அதெல்லாம் வந்து பணக்காரவங்க விளையாடுற விளையாட்டுடா தங்கம். அதெல்லாம் நமக்கு ஒத்து வராதுடா. நீ வந்து நல்லா படிச்சு பெரிய ஆளாக பாரு தங்கம்.
அப்படி சொல்லாதப்பா, சரியா? கிரிக்கெட்டுங்கிறது நமக்கு வந்து பணக்காரங்க மட்டுமே விளையாடுற விளையாட்டு அப்படிங்கிறது கிடையாது. திறமை இருந்தால் கிரிக்கெட் வந்து எல்லாருமே விளையாடலாம். ஒரு திறமையால் முன்னுக்கு வந்த ஒரு வீரரை பற்றி நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். அது தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்களுமே வந்து என்ன பண்ணுவீங்கன்னா உங்கள் திறமையை வச்சு நீங்களும் முன்னுக்கு வரலாம். இந்த அங்கிள் யாருன்னு சொல்லி பார்க்கலாம்.
ம் இவங்கள தான் எனக்கு நல்லாவே தெரியுமே டாடி. இவங்க தானே நடராஜன் அங்கிள். இப்போ தான் ப பவுலிங்கில் யாக்கர் போடுறது சூப்பராக போட்டுட்டு இருக்காங்களே.
அவரே தான் தங்கம். இவர் இப்போ இந்தியன் கிரிக்கெட் டீமில் யாக்கர் பவுலிங்னால பயங்கரமாக ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கிற ஒரு கிரிக்கெட் பிளேயர் தான் இந்த அங்கிள் டி நடராஜன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த அங்கிள் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு சும்மா இல்லை தங்கம், ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காருன்னு சொல்லணும். இவர் சேலம் பக்கத்தில் இருக்கிற சின்னப்பம்பட்டி அப்படிங்கிற கிராமத்தில் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தவர் தான். இவர் அங்கே இருக்கிற ஒரு அரசு உயர்நிலைப் பள்ளியில் தான் இவர் வந்து படிச்சுக்கிட்டு இருந்தார். இவங்க குடும்பம் ஒன்றும் பெரிய பணக்கார குடும்பம்லாம் கிடையாது. அவங்க அப்பா வந்து பார்த்திங்கன்னா சாதாரணமாக நெசவு தொழில் செய்யக்கூடிய ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். அம்மா அவங்க அம்மாவும் பார்த்திங்க அப்படின்னா ஈவினிங்கில் ரோட்டு கடையில் சிக் சில்லி சிக்கன்லாம் விற்பாங்க இல்லையா, அந்த மாதிரி கடை நடத்திக்கிட்டு இருந்து வந்த ஒரு சாதாரண ஃபேமிலி தான். அந்த குடும்பத்திலேருந்து வந்தவர் தான் நம்ம நடராஜன். இவர் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாவது படிக்கும்போதே அவர் என்ன பண்ணிட்டாருன்னா கிரிக்கெட் விளையாட ஆரம்பிச்சிட்டார். அஞ்சாவது படிக்கும்போதே டென்னிஸ் பாலில் ஸ்ட்ரீட்டில் வந்து கிரிக்கெட் விளையாட ஆரம்பிச்சிட்டார். ஆனால் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வருஷமே அவர் வந்து கிரிக்கெட் விளையாண்டுக்கிட்டு இருந்தார். நிறைய மேட்சஸ் டென்னிஸ் பாலில் தான் விளையாண்டுக்கிட்டு இருந்தார். இவர் வந்து பார்த்திங்கன்னா இவரோட மேட்சஸ் எல்லாம் ரொம்ப நல்லா விளையாண்டுக்கிட்டு இருக்கவங்க ஸ்கூலு, அவங்க ஸ்கூல் டீமில், அவங்களோட டிஸ்ட்ரிக்ட் டீமில் இதிலெல்லாம் ரொம்ப நல்லா விளையாண்டுக்கிட்டு இருந்ததை பார்த்துட்டு ஒரு அங்கிள் ஜெயபிரகாஷ் அப்படிங்கிற ஒரு அங்கிள் வந்து என்ன பண்ணாங்கன்னா இவருக்கு வந்து ஸ்பான்சர் பண்ண ஆரம்பித்தாங்க. இவருக்கு வந்து விளையாடெல்லாம் கூட்டிகிட்டு போனாங்க. ஆரம்ப காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நடராஜன் அங்கிளுக்கு வந்து அவர் வந்து பவுலிங்க்கு தேவையான அந்த எக்யூப்மெண்ட்ஸு, அவர் கிரிக்கெட் விளையாடுறதுக்கு உபயோகப்படுத்துகிற அந்த எக்யூப்மெண்ட்ஸு, அவரோட ஷூவு, இதெல்லாம் வாங்குறதுக்கு கூட அவர் வந்து ரொம்ப சிரமப்பட்டாராம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மேட்செல்லாம் விளையாடுறதுக்கு ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கெல்லாம் போகணும் இல்லையா, அப்படியெல்லாம் போகிறதுக்கெலாம் வந்துட்டு அவர்கிட்ட பணம் கூட இருக்காதாம்மா. அந்தளவுக்கு ஏழ்மை நிலைமையில தான் இருந்திருக்கிறாரு. அப்போ அவருக்கு நிறைய ஸ்பான்சர்ஸ்லாம் வந்து அவருக்கு வந்து கொடுத்து கிரிக்கெட் விளையாட ஆரம்பிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து அவர் வந்து இருபதாவது வயசில் தான் மொத மொத கிரிக்கெட் பால்லேயே பவுலிங் போட ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சாராமா. அது வரைக்கும் அவர் வந்து டென்னிஸ் பாலில் தான் கிரிக்கெட் விளையாண்டுக்கிட்டு இருந்திருக்கிறாரு. தன்னோட இருபதாவது வயசில் தான் வந்து ஃபஸ்ட் டைமாக வந்து வந்து அவர் கிரிக்கெட் பாலில் விளையாடு வந்து ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து ரஞ்சித் ட்ராஃபியில் வந்து விளையாட ஆரம்பித்தார். திறமை இருந்தால் மட்டும் பத்தாது, கொஞ்சம் அதிர்ஷ்டமும் வேணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம நடராஜன் அங்கிளுக்கும் அந்த அதிர்ஷ்டம் கிடைச்சிது. பொதுவாகவே ரஞ்சித் ட்ராஃபியில் போகணும் அப்படின்னோம்னா அவங்க என்னென்னலாம் விளையாண்டுருக்கணும்னா அண்டர் நைன்டீன் விளையாடணும், நிறைய ஸ்டேட் லெவல் மேட்சஸ்லாம் விளையா ஸ்டேட் லெவலில் விளையாட ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறம் தான் ரஞ்சித் ட்ராஃபிக்கு வந்து எடுப்பாங்க. ஆனால் நம்ம நடராஜன் அங்கிள் கொஞ்சம் அதிர்ஷ்டமும் இருந்ததுனால அவர் எடுத்தவொடனே வந்துட்டு விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் அவரோட பேட் லக் என்ன ஆயிடுச்சு, அவரோட பவுலிங் வந்து கொஞ்சம் தப்பாக இருக்குது. ஐசிசின்னு சொல்லுவாங்க. இந்த ஐசிசியோட விதிமுறைப்படி வந்து அவரோட பவுலிங் ஆக்ஷன்ஸ் வந்து தப்பாக இருக்குது அவர் அப்படின்னு சொல்லி அவரோட டெபியூட் மேட்ச்லேயே என்ன பண்ணிட்டாங்க, அவரை பேன் பண்ணிட்டாங்க.
என்னாச்சு டாடி?
அப்புறம் என்னாச்சு, அந்த அங்கிள் சும்மா விடுவாங்களா? நம்ம அங்கிள் தான் வந்துட்டு விடாமுயற்சி இருக்குதே, அதனால் மறுபடியும் அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக தன்னோட பவுலிங் ஆக்ஷன்ஸ்லாம் மாற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் பண்ணார். அதுக்கப்புறம் நம்மளோட டிஎன்பிஎல் தமிழ்நாடு ப்ரீமியர் லீக்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் வந்து செலக்ட் ஆக ஆரம்பித்தார். அந்த லீக் மேட்ச்சில் சும்மா நம்ம நடராஜன் அங்கிள் செம்மையாக விளையாட ஆரம்பித்தார். அப்படி விளையாண்டதுனால அந்த மேட்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து நல்லாவே விளையாடி ட்ராஃபிலாம் வந்து வின் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால வந்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆனவங்க ஐபிஎல்லில் வந்துட்டு ஃபஸ்ட்டு அவரை வந்து பஞ்சாப் அணிக்காக தான் எடுத்தாங்க. டீமில் தான் எடுத்தாங்களே தவிர அவரை விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் கொடுக்கவே இல்லை. அதுக்கு அடுத்த வருஷம் பார்த்திங்கன்னா பஞ்சாப் அணியும் வந்து அவரை கைவிட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹைதராபாத்தோட சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி இருக்கு இல்லையா, அந்த அணி தான் வந்து ஐபிஎல்லில் வந்து இவரை அவங்களோட டீமுக்கு எடுத்தாங்க. அங்கேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அவருக்கு ஒரு பேட் லக் என்ன ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக அவருக்கு விளையாடுறதுக்கு டீமில் இடமே கிடைக்கல. ஆனால் அந்த டைம்லலாம் அவர் வந்து ரொம்ப நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு ஒரு மேட்ச் கிடைக்கல அப்படின்னா நம்ம வந்து வெளி நம்மளோட தன்னம்பிக்கையை விட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் தொடர்ந்து தன்னோட முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தாராமா. தன்னோட ப்ராக்டிஸை வந்து அவர் கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருந்தார். அவரோட அதிர்ஷ்டம் இந்த வருஷம் ஐபிஎல்லில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. கிடைச்ச வாய்ப்பை சும்மா விடுவாரா? ஏற்கனவே நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தாரா, இப்போ இந்த மேட்ச் எல்லாத்துலேயும் பட்டையை கிளப்பி பெரிய பெரிய பேட்ஸ்மேன்களோட விக்கெட்டெல்லாம் அசால்ட்டாக எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு தன்னோட யாக்கர் பவுலிங்னால. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா ஒரு ஓவரில் ஆறு பாலில் ஆறு பாலையுமே வந்து யாக்கராக போட்டு செம்மையாக பவுலிங் பண்ணவர் தான் நம்ம நடராஜன் அங்கிள். இதனால இம்ப்ரெஸ் ஆனவங்க என்ன பண்ணிட்டாங்க, நம்மளோட இந்தியன் டீமில் நம்ம அங்கிளை செலக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கிடைச்ச வாய்ப்பை அவர் சும்மாவே விடலை, கிடைச்ச வாய்ப்பெல்லாம் கரெக்டாக பயன்படுத்தி நிறைய விக்கெட்டுகளெல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டார். இப்போது இவரோட ஆசை என்ன தெரியுமா?
என்ன ஆசை டாடி?
அவரோட கிராமத்துலேருந்து மட்டும் இல்லைப்பா, கிராமப்புற மாணவர்கள் எல்லாருமே வந்து நல்லா கிரிக்கெட் விளையாடிட்டு இருக்கிறவங்களாம் நாமளும் நல்லா கிரிக்கெட் விளையாண்டுக்கணும், அவங்களும் விளையாடணுங்கிறதுக்காக இவர் ஒரு அகாடமியே ஆரம்பிச்சிருக்கிறாரு சேலத்தில். ஸோ அந்த அகாடமியில் அவர் வந்து நிறைய பேருக்கு வந்து தன்னோட கிராமத்துலேருந்து வரவங்க மட்டும் இல்லை, பக்கத்து கிராமத்தில் ஏழ்மை நிலையில் இருக்கிற மாணவர்கள் நல்லா கிரிக்கெட் விளையாடணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் அவர் கோச்சிங் கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். இதுதான் அவரோட வந்து அவர் மாதிரியே நிறைய வீரர்களை இந்தியன் டீமுக்காக உருவாக்கணுங்கிறது தான் அவரோட லட்சியமாமா.
ஓ, இதில் இவ்வளோ விஷயங்கள் இருக்குதா? நான் வந்து கிரிக்கெட் சும்மா பணக்காரவங்க விளையாடுற விளையாட்டு, அவங்கனால தான் எல்லாமே வாங்க முடியும், அவங்கனால தான் எல்லாமே சாதிக்க முடியும்னு நினச்சிட்டு இருந்தேன்.
திறமை இருந்தால்
ச ச திறமையே இருந்தால் எதையும் சாதிக்கலாம்னு நீங்கள் சொல்லும்போது எனக்கும் ஒரு கவிதை தோணுது.
எதையும் சாதிக்கலாம். அவருக்காக நம்ம ஒரு வாழ்த்து கவிதையை அக்கா வச்சு வாசிச்சா சூப்பராக இருக்கும் டாடி. வாசிச்சிடலாம் டாடி.
ம் அக்காவை வாசிக்க சொல்லலாமா?
பரணியில் பிறந்தால் தரணி ஆழ்வார் என்றெண்ணியவரை சேலத்தில் பிறந்து தமிழகத்தின் பெருமையை எடுத்துரைக்க வந்த எங்கள் வெற்றி செல்வனே. பணமிருந்தால் பத்தும் செய்யலாம், பணமென்றால் பிணமும் வாயை பிளக்கும் என்ற பழமொழியை உடைத்தெறிந்து திறமை இருந்தால் மட்டுமே உலகை ஆள முடியும் என்ற புதுமொழியால் உலகில் அனைவராலும் தேடப்படும் எங்கள் மண்ணின் மைந்தனே.
துன்பம் உன்னை வாட்டி வதைத்த போதிலும் விடாமுயற்சியால் வெற்றி கனியை எட்டிப் பறித்து உன்னை போன்று ஏழ்மையிலும் முயற்சி செய்யும் இளைய தலைமுறையினரை வழிநடத்திச் செல்வீர். உன் புகழ் உலகாளட்டும் என்று உன்னை வாழ்த்த வயதில்லாமல் வணங்கி நிற்கும் உன் அன்பு சகோதரி.
இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.